முன்னொரு காலத்தில் ஒரு அழகான கிராமத்தில் பசுமையான வயல்களும் உயர்ந்த தென்னை மரங்களும் ஒரு வீட்டுத் தோட்டத்தில் இருந்தது. அந்த வீட்டில் அர்ஜுன் என்ற ஒரு ஆர்வமுள்ள சிறுவன் இருந்தான். அவன் தனது பாட்டியின் தோட்டத்தில் இருந்த பழைய மாமரத்துடன் தான் நாள் முழுவதும் விளையாடுவான். அந்த மரம் மிகவும் சிறப்பானது. கிராமவாசிகள் அந்த மரத்தை அர்ஜுனின் தாத்தா நட்டு வைத்தது என்றும், அந்த மரத்தில் மிகவும் இனிப்பான மாம்பழங்கள் மட்டுமே கிடைக்கும் என்றும் சொல்வார்கள். ஆனால் அந்த மரத்தில் ஒரு விசித்திரம் இருந்தது. அது அந்த மரம் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் பழம் கொடுக்கும். ஒரு கோடை நாள் மதியத்தில் அர்ஜுன் தனது பாட்டியிடம் கேட்டான், பாட்டி, இந்த மாமரம் ஏன் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் பழம் கொடுக்கிறது என்று. பாட்டி புன்னகையுடன், அது மரத்துக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியம் கண்ணா என்றார். அன்றிரவு அர்ஜுன் படுக்கையில் படுத்தபோது ஒரு யோசனை வந்தது. நாமே அந்த மரத்தை நேரடியாக கேட்டுவிடலாமே என்று எண்ணினான். அடுத்த நாள் காலை அவன் மரத்திடம் கைகூப்பி நின்று மெதுவாக கேட்டான், அருமை மாமரமே, உங்கள் ரகசியத்தை எனக்கு சொல்ல முடியுமா என்றான். அச்சமயம் மரத்தின் இலைகள் சலசலவென்றதும் வித்தியாசமான காற்று வீசியது. ஆச்சரியமாக அந்த மரம் பேசத் தொடங்கியது. உங்களைப் போன்ற குழந்தைகள் நல்லவர்களாக, உதவிகரமாக, உண்மையுள்ளவர்களாக இருந்தால்தான் நான் பழம் கொடுப்பேன் என்றது மரம். யாராவது பொய் சொன்னாலோ அல்லது கெட்டது செய்தாலோ என் சக்தி குறைந்துவிடும் என்றது. அர்ஜுன் அதிர்ச்சியுடன் கேட்டான், அப்படியானால் நன்மை செய்தால்தான் பழம் வருமா என்றான். ஆம் என்றது மரம். நன்மை எனக்கு தண்ணீரைப் போல என்று கூறியது மரம். அந்த நாளிலிருந்து அர்ஜுன் மிகவும் நல்ல சிறுவனாக மாறினான். பாட்டிக்கு வேலைகளில் உதவினான், நண்பர்களுடன் இனிப்புகள் பகிர்ந்தான். ஒருபோதும் பொய் சொல்லவில்லை. அவனை பார்த்து மற்றவர்களும் நல்லவர்களாக மாறினார்கள். அந்த ஆண்டின் முடிவில் மாமரம் மஞ்சள் நிற மாம்பழங்களால் நிரம்பியிருந்தது. கிராமத்தினர் ஆச்சரியப்பட்டார்கள். இது எப்படி நடந்தது என்று கேட்டார்கள். அர்ஜுன் புன்னகையுடன் சொன்னான், மரம் நன்மையால் வளர்கிறது என்றான். அதன் பிறகு அந்த மாமரம் எல்லா வருடமும் பழம் கொடுக்கத் துவங்கியது. ஏனெனில் அந்த கிராமம் நன்மை, சிரிப்பு மற்றும் அன்பால் நிரம்பியிருந்தது. கற்றுக்கொள்ள வேண்டியது: நன்மையும் உண்மையும் இனிப்பான பலனை தரும்.